ரொம்ப ஏகத்தாளம் பிடிச்சவன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அவரோட life க்குள்ளே போனால் தான் தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்னு. யாரும் நம்மளை தவிர்த்து அடுத்த ஆளை வந்து கீழ்த்தனமாக நினச்சிட வேண்டாம். அது பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, ஒன்றுமே இல்லைன்னா யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டு தான் இருப்பார். இதுதான் நம்ம வாழ்க்கை. ஜாலி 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 ஜாலியாக எடுத்துக்கோங்க. வாழ்க்கையை வந்து ஜாலியாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி என் ஜூஸ் கடையில் ஜூஸ் குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னா ஜூஸ் குடிச்சு தான் ஆவார். தலையில் எழுதி நெத்தியில் என் த நெத்தியில் இன்னைக்கு இவ்வளோ தான் உனக்கு வருமானம் அப்படின்னா அவ்வளோதான். அதுதான் அதுதான் முன்னாடியெல்லாம் இந்த பழமொழின்னு சொல்லியிருப்பேன். எவ்வளோ உருண்டு புரண்டாலும் ஒட்டுற மாதிரி தான் ஒட்டும். அப்போ நம்ம என்ன தடவைக்கு உருண்டாலும் சரி, என்ன தடாமல் உருண்டாலும் சரி, ஒட்டுற மாதிரி தான் ஒட்டும். எந்த கஷ்டத்தையும் முதுகு பின்னாடி தள்ளி விட்டுருங்க. முதுகு பின்னாடி தள்ளி விட்டுருங்க. நம்ம தெரியாமல் தள்ளி விட்டுருங்க. முதுகு பின்னாடி தள்ளி விட்டுருங்க. முதுகு பின்னாடி தள்ளிட்டா நமக்கு கண்ணுக்கு தெரியாது. முன்னாடி தூக்கி வச்சு நம்ம கண்ணு முன்னாடி வச்சுக்கோங்க. எதையும் பார்க்காதீங்க. எந்த பிரச்சனை, கடன் பிரச்சனையும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை பிரச்சனையும் சரி, கண்ணுக்கு முன்னாடி வச்சு பார்க்காதீங்க. அதை தூக்கி பின்னாடி தூக்கி போடுங்க. உங்கள் முதுகு பின்னாடி தூக்கி போட்டு நீங்கள் முன்னாடி உங்களோட life ஐ ஜாலியாக ஓட்டுங்க. நண்பர்களே வாங்க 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 வாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க. செம்ம பாட்டு ஓடுது. பாட்டு கடுமையான ஒரு பாட்டாக ஓடிக்கிறது பக்கத்து கடையில். ஆனால் கேட்க தான் முடியுது. பாட்டு பாட தெரியாது. யாரும் வந்தாலும் லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் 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 தான் முக்கியம். வாங்க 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 வாங்க. உங்கள் life இல் என்னென்ன நடக்குது, யார் யாருக்கு life ஐ என்ஜாய் பண்ணி வாழ்கிறீங்க எல்லாம் சொல்லுங்கள். ஜாலியாக வாங்க. என்ஜாய் பண்ணி வாழ்கிற வாழ்க்கை தான் நல்லது. நல்ல வாழ்க்கை. ஏன்னா பத்து நிமிஷம் வாழ்ந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணி வாழணும். வாங்க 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 நண்பர்களே வாங்க. லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஜாலி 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 ஜாலியாக இருங்க life இல். life இல் எப்போதுமே ஜாலியாக இருங்க. எதுவாக இருந்தாலும் ஜாலியாக தான் எடுத்துக்கிற முடியும்.
தாங்க முடியாத துக்கம், தாங்க முடியாத இது மட்டும்னால்தான் கொஞ்சம் நேரம் அந்த பொறுத்துக்கிற மாதிரி இருக்கும். மீதி நேரம் எல்லாமே ஜாலியாக தான் இருக்கணும். அப்போ தான் எதாக இருந்தாலும் நம்மளுடைய life நம்ம தான் பார்த்துக்க முடியும். நம்மளுக்காக அடுத்த ஆள் life இல் வாழ முடியாதே. நம்மளுக்கு அடுத்த ஆள் சாப்பிட முடியுமா? நம்மளுக்கு பசிக்குதுன்னு நம்ம தான் சாப்பிடணும். அப்போ அந்த பசிக்கு என்ன பண்ணணும்? சாப்பாட்டுக்கு தேவையான தேவையானதை நம்ம ஓடணும். தேவையானதை தேடி காசு பணம் தான் முக்கியம். இப்போதைக்கு வந்து காசு முக்கியம். அதை தேடி ஓடணும். யார் நம்ம தான் ஓடணும். வேலைக்கு போனாலும் சரி, சொந்த தொழில் வச்சிருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, விவசாயம் பார்த்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. ஜாலியாக இருக்கும். அதுவும் கல்யாணம் பண்ணிட்டு வச்சுங்க, வீட்டுக்காரங்களோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி வாங்க. அது இல்லை, அது மாதிரி நம்ம வந்து வீட்டுக்காரம்மாவுக்கு வந்து ஒரு life ஐ கொடுத்துட முடியாது. யாராக இருந்தாலும் என்ஜாய் பண்ணி வாங்க. ஓகே, ஜாலியாக ஜாலி தான் life ஓட முக்கியம், ஜாலி தான். அது ரொம்ப ஜாலியாக இருந்துட வேண்டாம், வேறு ஜாலியெல்லாம். பணம் பணத்தை நல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஓடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக இருக்கலாம். வாங்க வாங்க நண்பர்களே, வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, வாங்க வாங்க. யாரு வந்தாலும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க. யாரும் வந்து லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே, வாங்க வாங்க வாங்க.